வெளியில் கிறிஸ்பியாக உள்ளார ரொம்ப சாஃப்டாக வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் ஒரு கப் ரவையில் பன் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ரவை, அரை கப் புளிக்காத தயிர், அரை கப் தண்ணி, தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் இதை ஆட் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் திருப்பி எடுத்துக்கணும், ஃபைனாக அரைக்கக்கூடாது. மிக்சி கழுவுன தண்ணி வந்து ஸ்பூன் கணக்கில் ஆட் பண்ணி கழுவிட்டு அந்த தண்ணியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடாயில் தேவைக்கேற்ப ஆயிலில் கடுகு, உளுந்து, ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணி தாளித்த பிறகு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்குவோம். வதக்கின பொருளை நல்லா ஆற வச்ச பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க ரவாவில் ஆட் பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி தழை, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். மாவோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். பன் தோசை செய்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி அல்லது ஆப்போசிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றி நம்ம செட் சுட்டு எடுத்தால் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளார ரொம்ப சாஃப்டாக பன் தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.